ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. தூபம் சமர்ப்பயாமி, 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 தூபம் சமர்ப்பயாமி. அக்ஷய குபேரலிங்கேஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்கின்றோம். இன்று சதய நட்சத்திரத்தில் பிறந்த தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்றும், தனசேகருக்கும் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்றும், அவரது வாழ்வில் எல்லா வளங்களும் வர வேண்டும் என்றும் அக்ஷய குபேரலிங்கேஸ்வரருக்கு சிறப்பாக அர்ச்சனை செய்கின்றோம். சதய நட்சத்திரத்தில் பிறந்த சிவகார்த்திக் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்றும் சிறப்பாக அர்ச்சனை செய்கின்றோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று சிறப்பாக அர்ச்சனை செய்கின்றோம். அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை அன்னதான சேவைக்கு நன்கொடை வழங்கி வரும் அனைவரும் வளமோடு வாழ வேண்டும் என்று அர்ச்சனை செய்கின்றோம். பி. கவினேஷ் அவர்களுக்காக வார்த்தை வர வேண்டும் என்று, அவருக்கு பேச்சு வர வேண்டும் என்று அர்ச்சனை செய்கின்றோம். அர்ச்சனை சமர்ப்பயாமி. அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை அன்னதான சேவைக்கு நன்கொடை வழங்கி வரும் அனைவருக்காகவும் சிறப்பாக அர்ச்சனை செய்கின்றோம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த திவாகர் அவர்கள் வளமோடு வாழ வேண்டும் என்று அர்ச்சனை செய்கின்றோம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த சிவின் அவர்கள் வளமோடு வாழ வேண்டும் என்று அர்ச்சனை செய்கின்றோம். TN Arunachala TN25 channel வழியாக பார்க்கும் அனைத்து பக்தர்களுக்காகவும் சிறப்பாக அர்ச்சனை செய்கின்றோம். சப்ஸ்கிரைபர்களுக்காக சிறப்பாக அருணாச்சல ஈஸ்வரனுக்கும் அக்ஷய குபேரலிங்கேஸ்வரனுக்கும் மகா கணபதிக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் வராகி அம்மனுக்கும் அத்தீஸ்வரருக்கும் சிறப்பாக அர்ச்சனை செய்கின்றோம். ஓம் அத்தீஸ்வராய நமக, ஓம் வராகிய நமக, ஓம் வராகிய நமக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரிவாய் இறைவா. எல்லா உயிர்களும் மாங்கல்ய பூஜை செய்கின்றோம். மாங்கல்யம் சமர்ப்பயாமி. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. அண்ணாமலையாரே, நம் வாழ்வில் ஏற்படும் அனைத்து இன்னல்களையும் துடைத்து நல்ல வாழ்க்கை தருவாயாக. அக்ஷய குபேரலிங்கேஸ்வரா, நம் அன்னதான சேவைக்கு நன்கொடை வழங்கி வரும் அனைவரும் வளமோடு வாழ வேண்டும் இறைவா. அக்ஷய குபேரலிங்கேஸ்வரா, இன்று மலேசியாவை சேர்ந்த வாசுகி அவர்களின் சதய நட்சத்திரம் என்று சதய நட்சத்திரத்தன்று அவர் வளமோடு வாழ வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம். பி. கவினேஷ் அவர்களுக்கு வார்த்தை வர வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம். சுவாதி நட்சத்திர சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம்.
முக்கண் முதல் கடவுளுக்கு கணபதிக்கு சங்கல்பம் வைக்கின்றோம். ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமக. சதய நட்சத்திர தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம். ஓம் மகா கணபதியே வருக, அருளே தருக. சதய நட்சத்திர தனசேகர் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க அருள் தருக. சதய நட்சத்திர சிவகார்த்திகை அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க அருள் தருக. சுவாதி நட்சத்திர சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க சங்கல்பம் வைக்கின்றோம். பி கவினேஷ் அவர்களுக்கு சங்கல்பம் வைக்கின்றோம். அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை அன்னதான சேவைக்கு நன்கொடை வழங்கி வரும் அனைத்து வியாபாரிகளுக்காகவும் வியாபாரம் சிறப்பாக நடக்க சங்கல்பம் வைக்கின்றோம். விசாக நட்சத்திர திவாகர் அவர்கள் வளமோடு வாழ வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம். பூர நட்சத்திர மோனிஷா அவர்கள் வளமோடு வாழ வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம். ஆரணி ரமேஷ் ஐயா வளமோடு வாழ வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம். பூர நட்சத்திர மோனிஷா வாழ்க வளமுடன். உத்திர நட்சத்திர பிரவீன்குமார் வாழ்க வளமுடன். அனுஷ நட்சத்திர ராஜாரத்னம் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். மக நட்சத்திர பரஞ்சோதி அம்மா வாழ்க வளமுடன். கேட்டை நட்சத்திர பாலா ஐயா வாழ்க வளமுடன். கேட்டை நட்சத்திர பாஸ்கர் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று சங்கல்பம் வைக்கின்றோம். ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமக. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஏகாந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. வக்ரதுண்டாய வித்மகே லம்போதராய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. வக்ரதுண்டாய வித்மகே சூர்பகர்ணாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. கணநாதாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஓம் ஏகதம் ஷட்ராய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ விக்னக பிரசோதயாது. ஓம் சூர்பகர்ணாய வித்மகே கோடிரக்ஷாய தீமகி தன்னோ கணபதி பிரசோதயாது. கணபதியாய வித்மகே விக்னராஜாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. மூஷிகத்வஜாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. நவக்கோள்களை வணங்க முதலில் சூரியனை வணங்குகின்றோம். ஓம் பாஸ்கராய வித்மகே மகாயுதிகராய தீமகி தன்னோ ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது. பாஸ்கராய வித்மகே மகாயோத சக்கராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது. ஓம் ஆதித்யாய வித்மகே மார்த்தாண்டாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது. ஓம் பாஸ்கராய வித்மகே மகாயுதிகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது. ஓம் சப்தகிருங்காய வித்மகே சகசரகிரணாய தீமகி தன்னோ ரவி பிரசோதயாது. ஓம் பாஸ்கராய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது. ஓம் பாஸ்கராய வித்மகே மகாயுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாது. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பத்மாஸ்வாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது. சந்திரன் காயத்ரியை படிக்கின்றோம். பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது.
ஓம் சுதப்பிரபாய வித்மகே சூர் அமிர்த தத்வாய தீமகி தன்னோ சந்திர பிரசோதயாது. சூரபத்ராய வித்மகி அமிர்த தத்வாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாது. அங்காரகனே அங்காரக தோஷம் விலக அங்காரகாய வித்மகே சக்தியஸ்தாய தீமகி தன்னோ பொம்ம பிரசோதயாது. வீரத்வஜாய வித்மகே விக்னாசாய தீமகி தன்னோ பொம்ம பிரசோதயாது. ஆங்கிரசாய வித்மகே சக்தியஸ்தாய தீமகி தன்னோ பொம்ம பிரசோதயாது. தனசேகருக்கு செவ்வாய் தோஷம் விலக்கு பெற்று விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். லோகிதாட்சாய வித்மகே பூலாபாய தீமகி தன்னோ அங்காரக பிரசோதயாது. புதகாயத்ரியை படிக்கின்றோம். மாத்திரேய வித்மகே சோமபுத்திராய தீமகி தன்னோ புத பிரசோதயாது. கஜத்வஜாய வித்மகே புதாஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாது. குரு பகவானை வணங்குகிறோம். ஆங்கிரசாய வித்மகே சூராச்சாரியாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாது. தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க குரு பகவானின் அருள் கிடைக்க வருஷத்வஜாய வித்மகே திருணியாஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாது. குருதேவாய வித்மகே பரம் குரும் கோம் தீமகி தன்னோ குரு பிரசோதயாது. சுக்கிரன் என்ற கோள்களிலிருந்து வரும் காந்தலை கதிர்கள் தனசேகர் மீது விழ தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க ஓம் மகா கணபதியே ஓம் சுக்கிர பகவானை அருள் தருவாயாக. அஸ்வத்வஜாய வித்மகி தனுராஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிரக பிரசோதயாது. பார்கவாய வித்மகி அசுராச்சாரியாய தீமகி தன்னோ சுக்கிரக பிரசோதயாது. புஷ்பம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அருணாச்சல ஈஸ்வராய நமக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அருணாச்சல ஈஸ்வராய நமக. எல்லாம் வல்ல இறை அருள் எல்லோருக்கும், இந்த உலகில் வாழும் அனைவருக்கும் நன்மையே செய்யட்டும். தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும். ஓம் சதய நட்சத்திர மந்திர பரிகார யாகம் என்று படிக்கின்றோம். பரிமிதாதீதம் அர்ப்பணம், பரோதயம் அர்ப்பணம், பிரகிதம் அர்ப்பணம், பரபிரணம் அர்ப்பணம், பிராந்தம் அர்ப்பணம். புரட்டாதியே வருக, புரட்டாதியே அருள்க, ரேவதியே வருக, ரேவதியே அருள்க. ஓம் பூர்ணமதம், ஓம் பூர்ணமிதம், ஓம் பூர்ணாத் ஓம் பூர்ணஸ்ய ஓம் பூர்ணமாங்காயாம் ஓம் பூர்ணமேவாம் வசிஷ்யாதி. ஓம் சாந்தி. ஓம் பூர்ணமதம். தனசேகருக்கு இன்று பூர்ணாகதி சமர்ப்பிக்கின்றோம். அவருக்கு விரைவில் திருமணம் நடக்க பூர்ணாகதி சமர்ப்பயாமி. எல்லாம் வல்ல இறை அருள் இயற்கை அவருக்கு விரைவில் திருமணம் நடக்க அருள் தரட்டும். பூர்ணாகதி சமர்ப்பயாமி.